210 220 340 50 250 60 70 270 270 270 270 270 260 330 નોડાવાય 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 ઓય ઓય યાર જો 50 યાર నూట రెండు తొంభై ఏడు పర్సెంట్ మేడం తొంభై ఏడు నూట నాలుగు వందల నాలుగు వందలు నాలుగు వందల నాలుగు పది నాలుగు ఇరవై ముప్పై నలభై యాభై నాలుగు యాభై నాలుగు యాభై నాలుగు అరవై నాలుగు అరవై నాలుగు అరవై నాలుగు అరవై నాలుగు డెబ్బై నాలుగు డెబ్భై నాలుగు డెబ్భై నాలుగు డెబ్బై నాలుగు డెబ్బై ఎంజిఆర్ 140 ఫార్టీ జ్యూస్ నూట నలభై రూపాయలు జ్యూస్ కైలు ముప్పై ముప్పై நூற்ற யாவை அறுவடை தொம்பை ஐந்து வந்து பதி இரவு ஐந்து இரவு முப்பை நல யாபை அரை ஐந்து டெபை ஐந்து டெபை ஐந்து ஐந்து எணை ஐந்து தொம்பை ஆறு வந்த ஆறு வந்த ஆறு பதி ஆறு இரவாய் ஆறு இரவு ஆறு பதினாலு பதினைந்து ஐந்து வந்த பதி இரவு முப்பை நலையை ஐந்து யாபை அறுபத்தி எண்பது ஆறு வந்த ஆறு வந்த ஆறு பதி இரவு ஆறு இரவு எண்ணா முப்பை நாலு நோடி ரெண்டு வந்தது பதி இரவு முப்பை நலபெண்டு யாரு ரெண்டு யாபை ரெண்டு யாபை ரெண்டு யாரு ரெண்டு யாபை ரெண்டு யாரு ரெண்டு வந்த பதி இரவு முப்பை ரெண்டு முப்பை ரெண்டு முப்பை ரெண்டு முப்பை ரெண்டு முப்பை ரெண்டு முப்பது முப்பது எண்பது யாரு யாரு முன்னூறு யாபிஐ நாலு வந்து நாலு வந்து நாலு வந்து நாலு வந்து 33453 53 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 5